அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இப்போது உங்களோடு ஒரு வேத வசனத்தை பகிர்கிறேன். அவை இரண்டாகும். அவை ரோமர் 14:12 மற்றும் யோவான் 3:18 ஆகும். ரோமர் 14:12 சொல்கிறது, ஒவ்வொரு மனிதனும் அவன் விசுவாசியாகவோ விசுவாசமற்றவனாகவோ இருக்கலாம், நியாயத்தீர்ப்பு நாள் வரும்போது அவன் தேவனுக்கு முன்பாக நின்று தன் வாழ்நாளுக்கான கணக்கை வழங்குவான். இந்த நிகழ்ச்சியை டிவியில் பார்க்கும் மக்களுக்காகவும் இதுவரை தேவனுக்கு ஊழியம் செய்ய பொறுப்பேற்காத மக்களுக்காகவும் இதை சொல்கிறேன். ஏதோ ஒரு நாள் நீங்கள் அவரை சந்தித்தாக வேண்டும். அவர் இருக்கிறார் என்பதை நீங்கள் விசுவாசிக்கலாம் அல்லது விசுவாசிக்காமலும் இருக்கலாம். அவர் இருக்கிறார் என்று நான் சொல்கிறேன். நான் நீங்களாக இருந்தால் அப்படித்தான் நினைப்பேன். நான் சொல்வதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் இருக்கிறார். என் வாழ்நாள் முழுவதும் இந்த ஊழியத்தை தொடர்ந்து நான் செய்வேன். என் வாழ்நாளின் இறுதியில் தேவனிடம் இருப்பேன். அதில் எனக்கு எந்த இடையூறும் இல்லை. இன்னும் நான் செய்ய வேண்டியது உள்ளது. நீங்கள் தேவனை விசுவாசிக்காவிட்டால், அவருக்கு ஊழியம் செய்யாவிட்டால், உங்கள் வாழ்வின் இறுதியில் அவர் இருப்பதை அறிவீர்கள். <laughs> இதுவரை உங்களுக்கு இருந்த சந்தேகங்களை நினைத்து மிக வருத்தப்படுவீர்கள். ஆமென். <laughs> எனது கருத்தை உங்களுக்கு எளிமையாக சொல்கிறேன். நான் நீங்களாக இருந்தால் தேவன் இருக்கிறார் என்று அழமாட்டேன், பற்களை கடிக்க மாட்டேன். <laughs> யாரும் நரகத்தை பற்றி பேச விரும்பவில்லை என்பதை நான் அறிவேன். உங்களிடம் ஒரு விஷயம் சொல்லலாமா? தேவன் நரகம் பற்றி பேசினார். இயேசு பரலோகத்தை விட நரகம் பற்றி தான் அதிகம் பேசினார். அது உங்களுக்கு தெரியாது, சரிதானே? அதை பற்றி அவர் அதிகம் பேசினார். எப்பொழுதும் நான் மக்களிடம் சொல்வேன், தேவனின் நல்ல தன்மைதான் மனிதன் தன் தவறை உணர வைக்கிறது. அது முழுவதும் உண்மையானது. உங்களிடம் ஒரு விஷயம் சொல்கிறேன். நாங்கள் தேவனின் நல்ல தன்மை பற்றி போதிக்காவிட்டால், நாங்கள் அதை உங்களோடு பகிராவிட்டால், உங்களில் சிலரால் நல்ல தீர்மானங்களை எடுக்க முடியாமல் போய்விடும் என்பது உண்மை. தேவன் உங்களை நேசிக்கிறார், உங்களுக்கு கருணை காட்டுகிறார், உங்கள் பாவங்களை அவர் மன்னிக்கிறார் என்று நான் சொல்லியிருந்தால் இன்னும் சத்தமாக கைத்தட்டியிருப்பீர்கள். இன்னும் சிலர் உண்மை அவர் இருக்கிறார், அவர் எல்லாவற்றிலும் இருக்கிறார். ஆனால் வேதம் சொல்கிறது, நீதியோடு உள்ளவர்கள் எப்போதாவது காப்பாற்றப்பட்டால் இந்த உலகில் நீதியற்றவர்களின் நிலைமை என்னாவது? பொதுவாக ஒரு முழுமையான நற்செய்தியை ஒரு சுவிசேஷ செய்தியாக நான் மாற்ற மாட்டேன் என்று நான் வலிமையோடு நினைத்தது என்னவென்றால், இந்த உலகில் உள்ள மக்கள் எல்லோரும் தேவனை பற்றி அறிய வேண்டும். இந்த உலகில் வாழும் மக்கள் அனைவரும் தேவனை அறிந்து கொள்ள நேரமின்றி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே உங்கள் இருதயத்தை தேவனுக்காக திறவுங்கள். அவர் யார் என்பதை முதலில் அறியுங்கள். ஏனென்றால் நீங்கள் அதை செய்தால் நீங்கள் நிச்சயம் வருந்த மாட்டீர்கள். தேவன் என் வாழ்வில் இல்லாவிட்டால் நான் என்ன செய்வேன் என்று தெரியாது. ஒரு நற்செய்தி யோவான் 3:18 உள்ளது. கிறிஸ்துவால் காப்பாற்றப்பட்டவர் பற்றியும் கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர் பற்றியும் வேதம் சொல்கிறது. அவரை விசுவாசிக்கிறவன், உங்களை எவ்வளவு பேர் அவரை விசுவாசிக்கிறீர்கள்? அருமையானது. அவரை விசுவாசிக்கிறவன், பற்றுகிறவன், விசுவாசிப்பவன், சார்ந்திருப்பவன் தன் விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறான். அதில் பற்றுதலோடு விசுவாசத்தோடு சார்ந்திருக்கின்றான். அவரை விசுவாசிக்கிறவன் தண்டனைக்குள்ளாக தீர்க்கப்படான். அந்த நியாய தீர்ப்பு நாள் நம் எல்லோருக்கும் வித்தியாசமாக இருக்கும். நமது ரட்சிப்பின்படி அந்த தீர்ப்பு இருக்காது. ஏனென்றால் தேவனின் கிருபையால் எல்லாமே நமக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மனிதனும் அவனது செயலை வைத்து தீர்க்கப்படுவான். அதற்கேற்றபடி அவனுக்கு பரிசுகள் வழங்கப்படும். அது ஒரு வித்தியாசமான நாள். அங்கே நான் செல்லும்போது ஒரு கிண்டர்கார்டன் குழந்தையைப் போல நிச்சயம் இருக்க விரும்பவில்லை. ஒரு கல்லூரி பேராசிரியை போல இருக்க விரும்புகிறேன். அங்கு நான் உயர்ந்து இருக்கவே விரும்புகிறேன். அது ஒரு ஆறுதலான விஷயம். அவரிடம் மறுப்பு என்பது இல்லை. நாம் விசுவாசியாக இருந்தால் நாம் மறுக்கப்பட மாட்டோம், நாம் ஒதுக்கப்படவும் மாட்டோம், கண்டனத்தோடு நாம் இருக்க மாட்டோம். ஆனால் அவரை விசுவாசிக்காதவர்கள், அவரிடம் பற்றுதலோடு விசுவாசத்தோடு இல்லாதவர்கள் ஏற்கனவே தீர்க்கப்பட்டனர். <laughs> அவர்கள் தண்டனை பெற்று அதற்கான சிறைவாசத்திலே உள்ளனர். ஏனென்றால் தேவனின் குமாரனை அவர்கள் ஏற்காமல் விசுவாசிக்காமல் இருந்துள்ளனர். இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசம் வைக்காத காரணத்தினால் அவர்கள் அனைவரும் தண்டிக்கப்பட்டுள்ளனர். இந்த நாட்களில் உங்கள் விசுவாசம் எப்படி இருக்கப் போகிறது? உங்கள் வங்கி மற்றும் ஓய்வூதியத்தை சார்ந்தா? உங்கள் வழக்குகளை சார்ந்தா? உங்கள் நண்பர்களை சார்ந்தா? <laughs> அது மிகவும் உறுதியான ஒரு முடிவல்ல. ஆமென். உங்களை நான் பழிக்கவில்லை. என் விசுவாசத்தை உங்கள் மீது நான் வைக்க மாட்டேன். ஏனென்றால் சில நேரங்களில் நான் செய்யும் காரியங்கள் எனக்கே அதிர்ச்சியாக இருக்கும்.
நீங்கள் இப்படி சொல்லி இருக்கிறீர்களா? நான் அப்படி செய்திருப்பேன் என்று நம்பவில்லை, அப்படி சொல்லியிருப்பேன் என்று நம்பவில்லை, அப்படி செயல்பட்டிருப்பேன் என்று நம்பவில்லை. எனவே என்னை முழுவதுமாக விசுவாசிக்க நான் தயாராக இல்லை. நமது விசுவாசத்தை தேவன் மீது நாம் வைக்க வேண்டும். உங்கள் விசுவாசத்தை உங்கள் வங்கிக் கணக்கில் வைக்காதீர்கள், தேவன் மீது வையுங்கள். இப்போது நான் அப்படித்தான் இருக்கின்றேன். தேவனுக்கு தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. தேவன் பிறக்கவில்லை, அதனால் அவர் மரிக்கப் போவதில்லை. அவருக்கு பெற்றோர்கள் இல்லை, அவர் அவர்தான். அவர் சர்வ வல்லவர், எதையும் யாரையும் சார்ந்து இல்லாதவர். அவர் தன் நிறைவானவர். இயேசு கடலின் மீது நடந்த சீஷர்களுக்கு அருகில் வந்தபோது அவர்கள் எல்லோரும் பயந்தார்கள். அவர்கள் நடுக்கடலில் ஒரு படகில் இருந்தார்கள். அவர் தண்ணீரின் மீது நடந்து வந்தார். அவர் ஆவி என்று நினைத்தார்கள். அவர்களிடம் அவர் சொன்னார், ஏன் பயப்படுகிறீர்கள்? வந்தது நான் தான். அதை நான் நேசிக்கிறேன். எப்போதாவது உங்களுக்கு பயம் வந்தால் அதை தடுத்து இப்படி சொல்லுங்கள், அவர் இங்கே இருக்கிறார், இங்கேதான் இருக்கிறார் என்று. நீங்கள் காலை எழுந்து தரை மீது உங்கள் கால்களை வைக்கும்போது இப்படி நீங்கள் சொல்லுங்கள், அவர் இங்கே இருக்கிறார், அவர் இங்கே என்னோடு தான் இருக்கிறார், இந்த நாள் முழுவதும் என்னோடு இருக்கின்றார், இங்கேயே தான் இருக்கின்றார், இங்குதான் இருக்கிறார். நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பது பற்றி இப்போது நான் போதிக்கப் போவதில்லை. வேறு சில நற்செய்திகளை அடுத்த முறை நான் சொல்வேன். இன்று நான் உங்களுக்கு தெரிவிக்கும் நற்செய்தி அவர் யார் என்பதை பற்றி. அவர் உங்களுக்கானவர், உங்களுக்கு எதிரானவர் அல்ல. அவர் உங்களை நேசிக்கிறார். உங்கள் வாழ்விற்கான ஒரு நல்ல திட்டத்தை அவர் வைத்துள்ளார். உங்கள் வாழ்வில் எதுவும் தவறாக நிகழாது, அதை அவர் அக்கறையோடு கவனிப்பார் என்பதே இன்றைய நற்செய்தி. வேதம் சொல்கிறது, எல்லா விஷயங்களும் அவருக்குள் உள்ளது, அவை அவரிடம் ஒன்று சேர்ந்துள்ளது. இந்த உலகில் இப்போது நடப்பவையெல்லாம் குழப்பத்தோடு தான் நடக்கின்றது. அதுதான் நமது மன அழுத்தத்திற்கெல்லாம் காரணமாகவும் உள்ளது. ஆனால் தேவன் அவற்றை விலக்கி வைப்பார். அவரே வானத்தில் சூரியனை வைத்துள்ளார். அது கீழே விழாமலும் பற்றி எரியாமலும் எப்படி உள்ளது? ஒரே நாளில் அதன் முழு சக்தியும் வெளிப்பட்டால் நாம் பற்றி எரிந்து விடுவோம். அது நிகழாமல் பார்த்துக் கொள்வது யார்? அதை பற்றி யோசியுங்கள். இவையெல்லாம் ஒன்றுபட்டு எப்படி தொடர்ந்து நிகழ்கிறது? ஒரு காலத்தில் ஏதோ ஒரு நேரத்தில் ஒரு கடற்கரையில் ஒரு அணுவிலிருந்து ஒரு உருவம் உருவாகியதாக சில விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். அதுதான் பிறகு சில காலத்திற்கு பிறகு ஒரு குரங்காக உருவானதாம். அதிலிருந்து நாம் வந்தோமாம். ஒரு விஷயம் எனக்கு இன்னும் புரியவில்லை. நாம் குரங்கிலிருந்து வந்தோம் என்றால் இன்னும் ஏன் குரங்குகள் உள்ளன? அவை ஏன் மனிதனாகவில்லை?
அவை எல்லாம் உருமாறாமல் ஏன் விடுபட்டுள்ளன? நாம் குரங்கிலிருந்து வரவில்லை என்பதும் உண்மைதான். <laughs> என்னை பொறுத்தவரை ஒரு கிறிஸ்தவராக இருப்பதை விட நாத்திகராக இருப்பதற்கு அதிக விசுவாசம் தேவை. அதற்கு அதிகமான விசுவாசம் தேவை என்று கூறுகிறேன். நீங்கள் தேவனோடு இணைந்திருக்க விரும்பினால் இப்படி சொல்லுங்கள்: என்னை பரிசுத்த ஆவியில் அபிஷேகித்ததற்காக உமக்கு நன்றி, என்னில் நீர் வாழ்வதற்காக நன்றி, என்னை நேசிப்பதற்காக நன்றி, என்னை மன்னிப்பதற்காக நன்றி, என் நண்பராக இருப்பதற்காக நன்றி. பிறகு உங்கள் வீட்டை விட்டு நீங்கள் செல்லும்போது கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் நான் செய்வேன், அவரே என்னை பலப்படுத்துகிறார் என்று கூறலாம். தேவன் சமாதானத்திற்கான ஆற்றலை நமக்கு தருகிறார். அதை நாம் புரிந்து கொள்வோம். நமது பிரச்சனைகளின் போது நமக்கு நாம் உதவ முடியாமல் இருக்கலாம். அப்போது அவர் நம்மை அபிஷேகிப்பார். யாராவது ஒருவர் மூலமாக அவர் நமக்கு உதவுவார். பிறகு நம் வாழ்வில் தேவன் நல்ல அறுவடையை வழங்குவார். நாம் பிரச்சனைகளிலிருந்து விடுபட அவர் உதவுவார். எனவே நமக்கு தேவையானதை நாமே தீர்மானிப்பது ஒரு முட்டாள்தனமான செயலாகும். எபிரேயர் 1:3 நான் நேசிக்கிறேன். அவர் பாதுகாக்கிறார், உயர்த்துகிறார், இந்த பிரபஞ்சத்தை இயக்குகிறார். வாவ்! அதாவது அந்த ஒரு நிகழ்வை புவியீர்ப்பு சக்தி மட்டுமே செய்யவில்லை. அந்த புவியீர்ப்பு சக்தி எங்கிருந்து வந்தது? ஒரு ரஷ்ய விஞ்ஞானி விண்வெளிக்கு சென்றார். ஜன்னல் வழியே வெளியே பார்த்தார். தன் நாத்திக பார்வையை ஆதரிக்கும்படியாக அவர் சொன்னார், தேவன் உண்மையில் இல்லை, காரணம் என்னால் அவரை பார்க்க முடியவில்லை. ஆனால் அதே மனிதர் புவியீர்ப்பை நம்புகிறார். அதுவும் பார்க்க முடியாமல் தானே உள்ளது. நான் மின்சாரத்தை பார்க்கவில்லை, ஆனால் அதை பயன்படுத்துகிறேன். சுவாசத்தின் இயக்கம் எப்படி என்பது எனக்கு தெரியாது, ஆனால் எப்போதும் நான் சுவாசிக்கிறேன். ஆமென். உங்களால் தேவனை பார்க்க முடியாவிட்டால் உங்கள் கண்களை திறந்து பாருங்கள். ஒரு குழந்தைக்கான விசுவாசத்தோடு பாருங்கள். பிறகு அவரை எல்லா இடங்களிலும் நீங்கள் பார்க்கலாம். கோடையில் மரம், செடி, கொடிகள் எல்லாம் காய்ந்து போயிருக்கும். ஒரு இலை கூட அதில் இருக்காது. அதில் வாழ்விற்கான அறிகுறி இருக்காது. வசந்தம் வரும். உடனே ஒரு வாரத்திலோ அல்லது 2 வாரத்திலோ மரம் செடிகளில் இலைகள் அரும்பும், மலர்கள் துளிர்விடும். ஓ, அது இயற்கையின் ஒரு நிகழ்வு. <laughs> ஆனால் அந்த இயற்கை எங்கிருந்து வந்தது? அதை மட்டுமே வைத்து தேவனை பற்றி நாம் முடிவுக்கு வர முடியாது. <laughs> தொடக்கத்தில் அவர் தேவன். அவரே ஆல்பா மற்றும் ஒமேகா, அதாவது அவரே முதலும் முடிவும். அது பற்றி சிந்தியுங்கள். அவரே இடையில் இருக்கும் அனைத்தும் ஆவார். அவரே நமது தேவன். பைபிள் சொல்வதை நான் நேசிக்கிறேன். இந்த தேவன் நமது தேவன். நான் பேசும் அந்த தேவனை பற்றி நீங்கள் எப்படி அறியாமல் இருக்க முடியும்? வேறு யாரும் அவரை எப்படி அறியாமல் இருக்க முடியும்? நான் அறிந்தவரை நீங்கள் எப்படி அறியாமல் இருக்க முடியும்? அது எனக்கு தெரியாது. இந்த வார இறுதி வரை நான் இந்த பூமியில் இருப்பதற்காக நீங்கள் ஜெபியுங்கள். நான் பரவசமாக உள்ளேன்.
தேவன் ஒரு புதிரானவர். அவரை படம் போட்டு யாரும் காட்ட முடியாது. அவரை நாம் கண்ணால் பார்க்க முடியாது. ஆனால் அவர் கிரியை எங்கும் உள்ளதை நாம் பார்க்கலாம். அந்த தேவன்தான் செங்கடலை பிளந்தார். அந்த தேவன்தான் ஒவ்வொரு நாளாக மன்னாவை வானத்திலிருந்து வரவழைத்தார். அவரிடம் அப்பம் அளவில்லாமல் வந்தது. அந்த தேவன்தான் 5000 மக்களுக்கு அந்த அப்பத்தை வழங்கினார். Joyce Meyer ஊழியங்களில் மாதந்தோறும் பில்கள் வழங்கப்படும் போது நான் தேவனை பார்க்கிறேன். அது நான் கணக்கிடுவதற்கு மேலாகவே இருக்கும். நான் என்ன செய்கிறேன், அதை எப்படி செய்கிறேன் என்று எனக்கு தெரியாது. ஆனால் அது தேவனின் செயல் என்று எனக்கு தெரியும். எனது வேறு சில காரியங்களிலும் அது நிகழலாம். என் போதனை முடிந்து நான் வீட்டுக்கு செல்லும்போது என்னோட தேவன் இருப்பார். நான் பிரசங்கம் செய்யும் போதும் இருப்பார். பல ஆண்டுகளுக்கு முன்னால் நான் எழுதிய புத்தகத்தின் தலைப்பு கைவிடாதீர்கள். அதன் மூலம் எரியும் நெருப்பு தழலில் வீசப்பட்ட மனிதர்களை அறிந்தேன். நீங்கள் தானியேல் புத்தகம் பற்றி அறிந்திருந்தால் அவன் எரியும் நெருப்பு தழலில் வீசப்பட்டதை அறிந்திருப்பீர்கள். அவனோட சாத்ராக்கும் மேஷாக்கும் ஆபேத்நேகோவும் அந்த நெருப்பு தழலில் வீசப்பட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் கொடிய அரசனான தரியுவுக்கு தலை வணங்க மறுத்தனர். அதற்கு காரணம், தேவன் தம்மை மட்டுமே ஆராதிக்க சொல்கிறார், பிறருக்கு அடிபணிய வேண்டாம் என்கிறார். அப்போது தரியு அரசன் சொன்னான், எனக்கு பதிலாக நீ ஊழியம் செய்யும் தேவனுக்கு அடிபணிந்தால் உன்னை நெருப்பு தழலிலே வீசுவேன் என்று. அவன் அடிபணிய மறுத்ததால் அவனை எரியும் நெருப்பு தழலிலே தூக்கி வீசினான். வேதாகமம் சொல்கிறது, அந்த நெருப்பு தழல் முன்பு இருந்ததை விட 7 மடங்கு அதிகரிக்கப்பட்டது. அதற்கு காரணம் என்னவென்றால் அவன் சரியான தீர்மானம் செய்தான், அதில் எந்தவித சமரசமும் செய்யவில்லை. சில நேரங்களில் நாம் சரியானதை செய்தால் அந்த நெருப்புத்தழல் 7 மடங்கு அதிகரிக்கப்பட்டது போல் நாமும் உணர்வோம். அப்போது நீங்கள் சொல்லலாம், இது எனக்கு புரியவில்லை, நான் சரியானதை தானே செய்தேன், அதற்காக எனக்கு தண்டனையா என்று. சில ஆண்டுகளுக்கு முன்னால் தேவன் என்னை ஊழியத்திற்கு அழைத்ததை உணர்ந்தேன். அப்போது தேவும் நானும் முழு நேர பணியில் இருந்தோம். எங்களுக்கு பண பிரச்சனை இல்லை. நாங்கள் தசமபாகத்தை அறிந்தோம். தேவ் தான் வளரும்போதே அதை அறிந்திருந்தார். அதை நாங்கள் சரியாக வழங்கினோம். நான் சொல்லியபடி அப்போது எங்களுக்கு பண பிரச்சனை இல்லை. எனக்கு போதிய நேரம் இல்லாததால் என் வேலையை கைவிட்டு ஊழியம் செய்ய விரும்பினேன். ஆனால் எனக்கு ஊழியம் பற்றி எதுவும் தெரியாது. இருந்தாலும் ஊழியம் செய்யுமாறு தேவன் என்னை அழைத்தார். அப்போது எனக்கு 3 பிள்ளைகள் இருந்தார்கள். பைபிள் வகுப்புக்கு செல்ல எனக்கு நேரம் இல்லை. ஆனால் அதை அறிவது மிக அவசியம். அதை நான் படித்து அறிய வேண்டும் என்பதற்கேற்றபடி தேவன் என் வாழ்வை கையாண்டார். போதுமான அளவிற்கு வார்த்தைகளை நான் படித்தேன். நமது எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் படித்தறிந்த அந்த வார்த்தைகளில் விடை இருந்தது. எனக்கு மேலும் நேரம் தேவைப்பட்டது. அப்போது என் வேலையை தேவன் கைவிட சொன்னதை நான் உணர்ந்தேன். அதற்கு நான் கீழ்ப்படிந்தேன். அதை ஒரு தியாகம் என்று கூட சொல்லலாம். முழு நேர வேலையை விட்டுவிட்டு பகுதி நேர வேலையை செய்தேன். அதை இப்போது நினைக்கும் போது எனக்கு வேடிக்கையாக உள்ளது. ஏனென்றால் நான் செய்தது பகுதி நேர கீழ்ப்படிதல், சுயநலமான கீழ்ப்படிதல். ஒரு உண்மை தெரியுமா? அதில் தேவன் திருப்தி கொள்ளப் போவதில்லை. நான் ஒரு நல்ல தொழிலாளி, கடுமையாக உழைத்தேன், பதவி உயர்வுகளை பெற்றேன், எல்லோரும் என்னை நேசித்தார்கள். ஆனால் என் பகுதி நேர ஊழியம் அந்த நெருப்பு தழல் போன்றது.
அது மிகவும் மோசமான ஒரு செயலாகும். காரணம், நான் தொட்டதெல்லாம் துவண்டு போனது. புக் கீப்பிங் எந்திரத்தை முறித்தேன். அது ஒரு இரவு பயங்கரம் போன்றதாகும். ஆனால் அது நீண்ட காலம் நீடிக்கவில்லை. நான் வேலை செய்யக்கூடாது என்று தேவன் விரும்பியதை பிறகு உணர்ந்தேன். ஆனால் வேலையை விட்டுவிட்டு என் பில்களை எப்படி கட்டுவதென்று நான் பயந்தேன். எனது ஊழியத்தை எப்படி செய்வதென்று நினைத்தேன். ஒரு வழியாக என் வேலையை விட்டுவிட முடிவு செய்தேன். அந்த ஒரு தியாகத்தை நான் செய்யும் பட்சத்தில் எனது நிதி நிலைமையை சரி செய்வதற்கு தேவன் ஏதாவது சில அற்புதங்கள் செய்வார் என்று நான் விசுவாசித்தேன். அதில் உறுதியாக இருந்தேன். தேவன் எனது கீழ்ப்படிதலுக்கு பரிசு கொடுத்தார். உங்களிடம் ஒன்று கேட்கிறேன். 6 வருடங்களாக ஒவ்வொரு மாதமும் நமக்கு ஒரு அற்புதம் நிகழுமா? அப்போது நான் பயந்தேன். எல்லா நேரமும் நான் தபால் பெட்டி அருகே செல்லும்போது என் கால்கள் நடுங்கும். காரணம், பில்களை நான் தாமதமாக கட்ட முடியாது. ஆனால் ஒவ்வொரு நேரமும் தேவன் அதற்கு உதவினார். ஒரு உண்மை உங்களிடம் சொல்கிறேன். அப்போது எல்லா நேரமும் எனக்கு வேர்த்திருக்கும். எப்படி ஊழியம் செய்வதென்று புரியாமல் இருந்தேன். இருந்தாலும் அதை எப்படியாவது செய்வதென்று முயற்சித்தேன். மறுபக்கம் நான் மிகவும் பயந்தேன். அப்போது என் பிள்ளைகளுக்கு வேண்டிய துணிகளையும் பொருள்களையும் கூப்பன்களில் வாங்கினேன். நான் ஒரு கூப்பன் ராணியாக இருந்தேன். எப்போதும் நான் கூப்பன்களை சேர்ப்பேன், பிறகு அவற்றை பயன்படுத்துவேன். உண்மையை சொன்னால் எதுவுமே என்னிடம் தேவையான அளவுக்கு இருக்காது. அப்போது கேட்பேன், தேவனே ஏன் இப்படி உள்ளது, எனக்கு புரியவில்லையே. நீர் சொல்லியதைத்தான் நான் செய்தேன், ஆனால் முன்பு இருந்ததை விட நான் மோசமாக உள்ளேனே என்பேன். நான் சொல்வது புரிகிறதா? என் முன்னே நெருப்பு தழல் 7 மடங்கு கூடுதலாக எரிந்தது. இருந்தாலும் நான் பின்வாங்குவதில்லை என்று முடிவு செய்தேன். அதில் நிலையாக இருந்து தேவன் செய்வதை அறிய நான் விரும்பினேன். எனவே நீங்கள் ஒரு பொறுப்பேற்றால் அதில் எந்த ஒரு மாற்றம் நிகழாமல் இருந்தாலும் உங்கள் பொறுப்பை கைவிடாதீர்கள். தேவன் உங்களிடம் சொன்னதை செய்யுங்கள். அதன் பிறகு படிப்படியாக எல்லாம் பாதுகாக்கப்படும். அந்த நெருப்பு தழல் 7 மடங்கு அதிகமாக எரிந்தது. அதை பார்த்துவிட்டு அந்த அரசன் சொன்னான், ஒரு நிமிடம் பொறு, அவர்கள் எல்லோரையும் கட்டி அந்த தழலிலே போடு என்றான். அவர்களை போட்டார்கள். ஆனால் அவர்கள் அதிலிருந்து தேவனால் காப்பாற்றப்பட்டார்கள். அதை நான் நேசிக்கிறேன். அந்த நெருப்பு தழலின் கட்டுகளிலிருந்து அவர்கள் அவிழ்க்கப்பட்டார்கள். நான் சொல்வது உங்களுக்கு புரிகிறதா? அந்த நெருப்பு தழலின் கட்டுகளிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். அந்த நான்காவது மனிதன் யார்? அவர் நமது இயேசு. ஓரல் ராபர்ட்ஸ் என்பவர் செய்தது என்ன? அவர் மகத்தான பல காரியங்கள் செய்தார். அதை நான் முழுவதும் சொல்லப்போவதில்லை, ஏனென்றால் அது 3 பக்கங்களுக்கு மேலானது. அதை சொன்னால் நீங்கள் தூங்கி விடுவீர்கள்.
அவர் பைபிளின் எல்லா புத்தகங்களிலும் உள்ளார். பைபிளின் எல்லா புத்தகங்களிலும் இயேசுவை பற்றி அவர் அறிந்துள்ளார். அது மிகவும் அற்புதமான ஒரு விஷயம். அதில் ஒரு சாட்சி உள்ளது. அதை பற்றி நான் மிக ஆராய்ச்சி செய்துள்ளேன். அதை இப்போது நான் சொல்லப் போகிறேன். அது ஒரு யூத மனிதரை பற்றிய சாட்சியாகும். அவர் ஒரு புத்தக கடைக்கு சென்றார். அங்கு அவர் ஏராளமான புத்தகங்களை பார்த்தார். பிறகு ஒரு புத்தகத்தை எடுத்தார். அவர் எடுத்த புத்தகம் நான் எழுதிய ஒரு புத்தகம். அதை அவர் மிக ஆவலோடு திறந்து பார்த்தார். அவர் திறந்து பார்த்த ஒரு புத்தகத்தில் இப்படி எழுதப்பட்டிருந்தது: இன்று நீ இந்த புத்தகத்தை படிப்பதற்கு காரணம் தேவன் உன்னை நேசிக்கிறார். உனக்கு ஒரு நற்செய்தியும் உன் வாழ்விற்கு ஒரு திட்டத்தையும் இதில் வழங்கியுள்ளார். அவர் அந்த புத்தகத்தை வீட்டிற்கு எடுத்துச் சென்றார். காரணம், அவரது யூத மனைவி அது பற்றி அறிவதை அவர் விரும்பவில்லை. பிறகு அவர் அந்த புத்தகத்தை தனிமையில் படித்தார். அவர் மிக பரவசமடைந்தார். விரிவாக்க பைபிளில் உள்ளதை பற்றி அதில் நான் எழுதியிருப்பதை அவர் அறிந்தார். பிறகு கடைக்கு சென்று ஒரு விரிவாக்க பைபிளை வாங்கினார். பிறகு அந்த விரிவாக்க பைபிளை வீட்டில் ஒரு ரகசியமான இடத்தில் வைத்தார். அதை தொடர்ந்து படித்தார். ஒரு நாள் அவர் மனைவி அந்த பைபிளை ரகசியமாக படிப்பதை கண்டுபிடித்தார். ஒரு சுவாரஸ்யமான விஷயம், அவர் தன் சாட்சியில் சொன்னார், இந்த புத்தகத்தின் எல்லா பகுதிகளிலும் இயேசுவை நான் அறிகிறேன். நாங்கள் எதிர்பார்த்திருக்கும் மேசியா இதில் உள்ளார். இந்த புத்தகம் முழுவதிலும் அவர் உள்ளார். அது ஏன் தெரியுமா? தற்போது அநேக மக்கள் தேவனை அறியாமல் உள்ளார்கள், அவரை விசுவாசிக்காமல் உள்ளார்கள். ஏனென்றால் அவர்கள் விரும்புவதை தேவன் செய்வதை அவர்கள் அறியவில்லை. ஆனால் தேவன் தங்களுக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். எனவே அவர் செய்யாததை பற்றி முணுமுணுப்பதை நிறுத்துங்கள். இன்று காலை நான் எழுந்தவுடன் எனக்கு தலைவலி இருந்தது. சில நேரங்களில் நமக்குள்ள வலியை பற்றி நாம் புகார் செய்ய விரும்புவோம். அப்போது நான் நினைத்தேன், சற்று நடந்தால் என் தலைவலி நீங்கிவிடும் என்று. எனவே நாம் செய்ய முடிந்தவைக்கு நன்றி சொல்ல வேண்டும். செய்ய முடியாததை பற்றி முணுமுணுக்கக்கூடாது. நம்மில் எதுவும் இல்லாவிட்டாலும் அவர் இருக்கின்றார். நம்மிடம் எது இல்லை என்றாலும் அவர் இருக்கிறார். எனவே அந்த நாலாவது மனிதன் யார்? ஆதியாகமத்தில் அவர் ஒரு ஸ்திரீயின் வித்து, யாத்ராகமத்தில் அவர் ஒரு பங்கா ஆட்டுக்குட்டி, லேவியராகமத்தில் அவர் பகலிலே மேகஸ்தம்பம், இரவிலே அக்னி ஸ்தம்பம். அவரை வனாந்தரத்திலே சுற்றி வந்தவை எவை? அந்த மேகஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் தானே? இல்லை, அவர்களை சுற்றி வந்தது தேவன். உங்களை சுற்றி வருபவர் யார்? உங்களுக்கு நடக்கக்கூடாத விஷயங்கள் பல இருக்கும். அவற்றிலிருந்து உங்களை எப்போதும் காப்பாற்றுபவர் யார்? அவரே தேவன். அவர் உங்களோடு உள்ளார். உங்களை விட்டு அவர் எப்போதும் விலக மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். உங்கள் மீது அவர் அக்கறை காட்டுவார். சில நேரங்களில் நாம் சொல்லக்கூடாததை சொல்வோம், அவை நிகழ்ந்துவிடும். அவரை நாம் தொடர்ந்து விசுவாசித்தால் அவர் அவற்றை நல்லதாக்குவார். புரிகிறதா?
சங்கீதத்தில் அவர் நமது மேய்ப்பர், நீதிமொழிகளிலும் பிரசங்கியிலும் அவர் நமது ஞானம், உன்னத பாட்டில் அவர் நமது நேசர் மற்றும் மணவாளன், ஏசாயாவில் அவர் சமாதானத்தின் தேவன், எரேமியாவில் அவர் நமது நீதியின் தேவன். அடுத்து நீங்கள் புதிய ஏற்பாட்டை பார்த்தால் அது மிகவும் பரவசமாக இருக்கும். மத்தேயுவில் அவர்தான் மேசியா, மார்க்குவில் அவர் அற்புதத்தின் தேவன், லூக்காவில் அவர் மனுஷகுமாரர், யோவானில் அவர் தேவகுமாரன், அப்போஸ்தலரில் அவர் பரிசுத்த ஆவி, ரோமரில் அவர் நியாயாதிபதி, 1 மற்றும் 2 கொரிந்தியரில் அவர் ஆவியின் வரங்கள் உள்ளவர், கலாத்தியரில் அவர் சாப சட்டத்திலிருந்து நம்மை மீட்பவர், எபேசியரில் அவர் விலை மதிக்க முடியாத பொக்கிஷமான கிறிஸ்து, பிலிப்பியரில் அவர் நமது தேவைகளை சந்திக்கும் தேவன், கொலோசேயரில் அவர் தேவனின் காரியங்களை நிறைவேற்றுவதில் முழுமையானவர், 1 மற்றும் 2 கொரிந்தியரில் அவர் மீண்டும் வரப்போகும் ராஜா, 1 மற்றும் 2 தீமோத்தேயுவில் அவர் தேவனுக்கும் நமக்கும் மத்தியஸ்தர், தீத்துவில் அவர் நமது நீதியுள்ள போதகர், பிலேமோனில் அவர் சகோதரனை விட அதிக அன்பு கூறுபவர். சிலவற்றை நான் விட்டிருப்பேன், அவற்றை நீங்கள் அறிவீர்கள். சொல்லுங்கள், யார் தேவன்? நாம் ஊழியம் செய்யும் அந்த தேவன் யார்? எபிரேயரில் அவர் நித்திய உடன்படிக்கையின் இரத்தமாயிருக்கிறவர். யாக்கோபுவில் அவர் நமது சிறந்த மருத்துவர். விசுவாசமுள்ள நமது ஜெபம் நலிவுற்றோரை காப்பாற்றும். 1 மற்றும் 2 பேதுருவில் அவர் பிரதான மேய்ப்பர். அவர் மகத்தான ஒரு கிரீடத்தோடு நம் முன்னே தோன்றுபவர். யோவான் 1, 2 மற்றும் 3 அவரே அன்பு. யூதாவில் அவர் ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தவான்களோடு திரும்ப வரப்போகிற தேவன். வெளிப்படுத்தலில் அவரே தேவாதி தேவனும் ராஜாதி ராஜனும். எல்லோரும் தேவனை போற்றுங்கள். யார் அந்த தேவன்? அவர் எல்லாவற்றிலும் நமக்கு தேவை, எல்லா நேரத்திலும் நமக்கு தேவை. நீங்கள் தேவனின் குணத்தை புரிந்து கொண்டால் அவர் யார் என்றும் உங்கள் வாழ்வில் அவர் சத்தியம் என்னவென்றும் அறியலாம். எனவே அவருடனான தனிப்பட்ட தொடர்பை விரும்பாதவர்கள் யார்? உங்களில் பலர் கிறிஸ்தவர்களாக இருப்பீர்கள், கிறிஸ்துவை அடைந்திருப்பீர்கள். ஆனால் இப்போது டிவியில் இந்நிகழ்ச்சியை பார்க்கும் அநேக மக்கள் அந்த முடிவை எடுக்காமல் இருக்கலாம். அவர்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்க நான் விரும்புகிறேன். உங்களின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். அதை நீங்கள் அறிய விரும்பினால், உங்கள் பெயர் லாம்பின் புத்தகத்தில் எழுதப்படுவதை நீங்கள் விரும்பினால், இந்த பூமியை விட்டு நீங்கள் நீங்கும்போது பரலோகத்திற்கு சென்று தேவனுடன் நித்தியம் ஜீவிப்பீர்கள். உங்களை விட்டு விலகாத, உங்களை கைவிடாத உண்மையான ஒரு நல்ல நண்பரை நீங்கள் விரும்பினால், சமாதானத்தோடு இருக்க நீங்கள் விரும்பினால், உங்களிடம் என்று சொல்கிறேன், உங்கள் இருதயத்தை திறந்து அதில் இயேசு கிறிஸ்துவை பெறுங்கள். அவரே உங்கள் நம்பிக்கை, அவரே உங்கள் பாவங்களை மன்னிப்பவர். எனவே அவர் உங்கள் நண்பராக இருக்கவும், இன்று முதல் உங்கள் வாழ்வின் பங்காளராயிருக்கவும் நீங்கள் விருப்பப்பட்டால், நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் உங்கள் பங்கு விசுவாசிப்பதாகும். எனவே இன்றே சொல்லுங்கள், இயேசு தேவனின் குமாரன் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். என் பாவங்களை மன்னிக்கவே அவர் மரித்தார். எனது பாவங்களுக்கான விலையை அவர் கொடுத்தார்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.